அஇஅதிமுக தேமுதிக புதிய தமிழகம் ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்காங்க இருபத்தி நாலு தேர்தல் என்னோட ஆரம்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இலக்கு ஏன்னா இது மக்களுக்கான கூட்டணி இது ஒரு நல்ல கூட்டணி இது ஒரு ஆசியான கூட்டணி இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி விஜயபிரபா என்னை அறிமுகம் அனைத்து நல்லவர்களும் நன்றி சொல்லிக்கிறேன் இன்னைக்கு எதிர்கட்சி சொல்றாங்க இந்த மாதிரி விஜயபிரபா வந்து விருதுநகரே இல்லை மக்கள் எதுக்கு அவருக்கு ஓட்டு போடுறோம் நாங்களாம் மண்ணின் மைந்தனா இரண்டு பேரும் சொல்றாங்க அவங்களுக்கு தான் சொல்லிக்கிறேன் அவங்க இரண்டு பேருமே தான் இந்த தொகுதி மண்ணின் மைந்தன்கள் இல்லை விஜயபிரபா நான் தான் இந்த விருதுநகர் மண்ணின் மைந்தன் ஏன் இங்க சொல்றேன்னா எங்க தாத்தா ராமானாதபுரத்துல பிறந்து நம்ம கேப்டன் ராமானாதபுரம்ல பிறந்திருக்காரு அது அறுத்து கொட்ட தொகுதி அது விருதுகர் பாராளுமன்ற தொகுதி கீழே வருது இன்னைக்கு அவங்க வந்து விருதுநகர்ல பிறந்து மதுரைக்கு போயிட்டு மதுரையில இருந்து சென்னைக்கு வந்து நடிகரை அரசியல் தலைவரானார் கேப்டன் கேப்டன் மறைவுக்கு பிறகு ஒரு நாள் மதுரைக்கு வரும்போது நான் நினைச்சேன் எனக்கும் ஆனா மதுரை விருந்தகர் வந்து முடிஞ்சதும் அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத ஒரு நாளைக்கு ஆனால் இது யார் போட்டு முடிச்சுன்னு தெரில இன்னைக்கு நான் சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்து விருதுநகருக்கு வேட்பாளரை வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறேன் உண்மையிலே எனக்கு சந்தோஷமாக இருக்குது நீங்கள் எல்லாருமே எங்களோட சொந்தக்காரன நான் உங்கள் வீட்டு மகன் உங்கள் வீட்டு பிள்ளை உங்களுக்கு சேவை செய்ய தான் கேப்டன் எங்களை விட்டு போயிருக்காரு இன்னைக்கு கேப்டனோட நூறாவது நாள் அஞ்சலி இன்னைக்கு இருந்தும் இன்னைக்கு அவர் சமாதிக்கு போகாமல் மக்கள் மண் மக்கள் நீங்கள் உங்களை வந்து சந்திக்கிறேன் நான் இந்த மக்களை வச்சு அவரோட ஆசையை பூர்த்தி செய்தால் அவரோட மகனாக நான் இன்னைக்கு இவ்வளவு சின்ன வயசுல கலந்து இறங்கியிருக்கேன் ஆனா நான் தனியாக இந்த வெற்றியை நோக்கி போக முடியாது இந்த நேரத்தில் மக்களாக நீங்கள் உங்களோட அன்பும் ஆதரவும் முரச கொடுத்து பெரும்பாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும்னு அப்பதான் அடையும் தேமுதிக தேமுதிகல இருந்து ஒருத்தர் பாராளுமன்றம் போகணும்னு ஆனால் கடைசி வரைக்குமே கேப்டன் வந்து பார்க்க முடியாமல் போயிட்டாரு இன்னைக்கு அவர் மகனாக நான் நிற்கும் போது நிச்சயம் எங்க அப்பா எனக்கு கத்து கொடுத்தது எல்லாமே மக்களுக்கு எப்படி சேவை செய்யணும் மக்களுக்கு உழைக்கணும் மக்களுக்கு என்ன தெரியும் உடனே போய் நிக்கணும் நிச்சயம் உங்களுக்காக சேவை செஞ்சு உங்களுக்காக உழைக்க நான் தயாரா இருக்கிறேன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இங்க சாத்தூர்லயே இல்ல சிவகாசிலேயே வீடு எடுத்து வந்து தங்கி உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறேன் ஆறு தொங்கையுமே ஆபீஸ் அண்ணன் போடணும்னு சொல்லியிருக்க ரவீந்திர ரவிச்சந்திர அண்ணா கண்டிப்பா ஆபீஸும் போடப்படும் நிச்சயம் உங்களுக்கான குறைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா காடு கொடுத்து கேட்டு பொறுமையா இருந்து உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்போம் நீங்க இது வேற வேட்பாளர் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு போறாங்க தயவு செஞ்சு நினைக்காதீங்க ஏன் இதை சொல்றேன்னா துளசி கூட வாசம் மாறும் ஆனா தவசிக்குள்ள வார்த்தை மாற மாட்டான் சொன்னா சொன்னதுதான் நிச்சயம் உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறோம் அதனால இன்னும் பல்வேறு கிராமத்துக்கு போனோம் வரவேற்பு கொடுத்த அனைத்து அனைவருக்கும் நன்றி ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மறந்துடாதீங்க ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மீண்டும் சொல்றேன் ஏப்ரல் பத்தொன்பது நாலு பேர் மீடியா இருக்க சரி வராது தயவு ஏபோ கேப்டன் சமர்ப்பிப்பு வந்த அனைவருக்கும் வணக்கம் எங்க எல்லாரையுமே சந்திச்சது சந்தோஷம் ஐயாதிபக தேவுந்தி கங்குட்டனிலே விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் பிரபர் நான் வேட்பாளராக நிற்கிறேன் கேப்டன் மகன் நீங்கள் அனைவரும் உங்கள் வாக்குகளை சிந்தாமல் செதறாமல் முரசு கொடுக்கணும்னு நான் தாழ்மையோட கேட்குறேன் உங்களுடைய அனைத்து பிரச்சனையுமே என் கோ என் பிரச்சனையால் உங்கள் கோரிக்கை என் கோரிக்கையை நிச்சயமாக பாராளுமன்றத்தை ஒழிக்கும் ஆனால் இன்னைக்கு நூறாவது நாள் அஞ்சலி அதனால் இன்னைக்கு கேப்டனை நான் சாத்து பிரச்சாரம் ஆரம்பித்தேன் மக்கள் நீங்கள் அனைவரும் உங்கள் வாக்குகளை முரசுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்கிறேன் ஏப்ரல் பத்தொம்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மறந்துடாதீங்க ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மீண்டும் சொல்றேன் ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் இன்று நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவை ஒட்டுமொத்த ஆதரவை அண்ணாதிமுக கூட்டணி தேவதிகா கூட்டணிக்கு வாக்களித்து வாக்களித்து அருமை தம்பி வித்தியாந்து முதல்வர் மூத்த மகன் விஜயபிரவாறு அவர்களுக்கு கொட்டு புறச்சனத்திலே வெற்றி செய்யும் செய்யும்படி உங்களை இருகரங்கும் அரங்கும் கொண்டு கேட்டுக்கொண்டு நன்றியோடு அவரை பேச அழைக்கின்றேன் நீங்கள் நான் உங்க வீட்டு மக உங்கள் வீட்டு பிள்ளைங்க உங்களுக்கு சேவை செஞ்சு உங்களுக்கு உழைக்க உங்களுக்காக தயாராக இருக்கிறேன் அதனால மக்களாக நீங்கள் அனைவருமே இந்த வாழ்க்கை மக்கள் நீங்கள் அனைத்தும் சிந்தித்து இந்த வாழ்க்கை ஏப்ரல் கொடுப்பதும் ஏப்ரல் நம்பர் நாலா நம்ம சின்னம்

நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பொன்னான ஓட்டுகளை தொட்டு முறச்சிலே உத்தரவிட வேண்டி நாடி கேப்டன் எம்ஜிஆர் நகர் நேர்காழனி பகுதிகளைச் சேர்ந்த வாக்காளர்களை இளைஞர்களை அனைத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற பொறுப்பாளர்களை சுமதிப்பு பணியாளர்களை ஆட்டோ ஓட்டர்களே எங்களோடு வந்திருக்கின்ற மாவட்ட ஒன்றிய நகர

அண்ணா திராவிட முன்னேற்ற நிர்வாகிகளை தேமுதிகளை புதிய நிர்வாகிகளே மருது சேனை நிர்வாகிகளே நேதாஜி சேனை நிர்வாகிகளே அகில இந்திய பார்ட்லாக்களுடைய நிர்வாகிகளே மின்சார கருத்து நூறு பர்சன் இந்த வீட்டுக்கு ரூபாய் மின்சார கட்டோட வீட்டுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் இப்ப ரெண்டாயிரம் மூவாயிரம் தாக்கிதான் கூட நாடாளுமன்றத்தில் நமக்காக பேசக்கூடிய ஒருவர் எம்பியாக வர வேண்டும் போய் டெல்லியிலே சென்று பக்கோடா சாப்பிட்டு பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து கையெழுத்த போட்டு பணியை வாங்கி வரக்கூடிய எச்சு நமக்கு தேவையில்லை எந்த நேரத்திலும் ஊருக்கு வந்து தெருவுக்கு வந்து பிரச்சனை பண்ணக்கூடிய